வழக்கு முடியும் வரை பாதுகாப்பு கோருகிறார் கீதாஞ்சலியின் கணவர் ஞானராஜா. பினாங்கு முன்னாள் முதலமைச்சர் லிம் குவான் எங் சம்பந்தப்பட்ட கடலடி சுரங்கப்பாதை நிர்மாணிப்பு திட்ட லஞ்ச ஊழல் வழக்கில் அரசு தரப்பின் முக்கிய சாட்சியான டத்தோஸ்ரீ ஜி ஞானராஜா வழக்கு முடியும் வரையில் தமக்கு பாதுகாப்பு கோரியுள்ளார். பெட்டாலிங் ஜெயா ஜாலான் காசிங்கில் உள்ள ஞானராஜாவின் வீட்டிற்குள் நேற்று நுழைந்த பத்து பேர் கொண்ட கும்பல் ஒன்று அவரை கண்மூடித்தனமாக தாக்கி காயப்படுத்திய பின்னர் வீட்டில் உள்ள விலை உயர்ந்த பொருட்களை கொள்ளையடித்துக் கொண்டு தப்பிய சம்பவத்தை தொடர்ந்து தொலைக்காட்சி பிரபலம் கீதாஞ்சலியின் கணவரான அந்த தொழிலதிபர் தமக்கு பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் என்று கோரியுள்ளார். தாம் முக்கிய சாட்சியாக இருக்கும் லிம் குவான் எங் சம்பந்தப்பட்ட வழக்கு விசாரணை முடியும் வரையில் சாட்சிகள் பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் தமக்கு அதிகாரப்பூர்வமான பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் என்று ஞானராஜா கோரியுள்ளார். ஞானராஜாவிற்கு அதிகாரப்பூர்வ பாதுகாப்பு கோரி ஒரு கடிதம் போலீஸ் துறைக்கு அனுப்பப்படும் என்று அவரின் வழக்கறிஞர் ஆர் டி ராஜசேகரன் இன்று தெரிவித்துள்ளார். இந்த தாக்குதல் சம்பவத்திற்கு பிறகு தமது கட்சிக்காரருக்கு அதிகாரப்பூர்வ பாதுகாப்பு அவசியமாகிறது என்று ராஜசேகரன் குறிப்பிட்டார். இதனிடையே தமக்கும் தமது குடும்பத்திற்கும் போலீசார் பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று ஞானராஜா வலியுறுத்தியுள்ளார். நேற்று பெட்டாலிங் ஜெயா மாவட்ட போலீஸ் தலைவர் ஷாருல் நிசாம் ஜஃபர் வெளியிட்ட தகவலின்படி சம்பந்தப்பட்ட தொழிலதிபர் தாக்கப்பட்ட சம்பவத்திற்கும் அவர் முக்கிய சாட்சியாக இருக்கும் வழக்கிற்கும் எவ்வித தொடர்பும் இல்லை என்று தெரிவித்திருந்தார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து திசைகளோடு இணைந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.